அது இவ்வளவு தண்டு உடம்பு வச்சுட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
எவனுதான் எந்த வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிறீங்களே.
டேய், அவன் இவன் ஏடா உடம்பு பேசினா அப்படியே எத்திருவோம் பாத்துக்க. இல்ல டேய், கோவில் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க விடாம பண்றேன்.
அடே, இங்க இல்லைன்னா நான் பழனிக்கு போறேன், திருப்பதி போறேன், திருத்தணி போறேன்.
அங்கேயும் துரத்துனா, அங்கேயும் துரத்துனா, ஆனா அங்கேயும் துரத்துனா.
அட விடுங்கண்ணே, தமிழ்நாடு இல்லைன்னா இமயமலைக்கே போறேன். இந்தியாவில பிச்சை எடுக்க இடம் இல்ல.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை விமர்சிப்பவர்களை அட்டாக் செய்ய தனி குரூப்பை உருவாக்க வேண்டும் என அக்கட்சியின் பேச்சாளர் சாட்டை துரைமுருகன் வெளியிட்டுள்ள ஆடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் சாட்டை துரைமுருகன், காளியம்மாள், ஹுமாயூன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் குறித்த ரகசிய ஆடியோக்கள் அடுத்தடுத்து வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு முழு காரணம் திமுக மற்றும் அதன் IT wing தான் என குற்றம் சாட்டப்பட்டது.
ஏண்டா
ஏண்டா
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன நடக்குன்னு எனக்கே புரியலங்க. அமைதி காக்க.
இதற்கிடையே திருச்சி SP Varunkumar சாதி ரீதியாக தங்கள் கட்சியினருக்கு தொந்தரவு கொடுப்பதாக சீமான் கொடுத்த பேட்டி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் வழக்கு பதிவு வரை சென்றது.
இடி உழுந்த பனைமரம் மாதிரி கருப்பா 40 பேரோட வந்து நிப்பானே அவனா?
இந்த நிலையில் சீமானுக்கு எதிராக கருத்து தெரிவித்தால் அவர்களை தாம் அட்டாக் செய்ய வேண்டும் என அக்கட்சியின் பேச்சாளர் சாட்டை துரைமுருகன் எச்சரித்துள்ளார்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டதாக ஆடியோ பதிவு ஒன்று இணையத்தில் வெளியாகியுள்ளது. அதில் சமூக வலைதளங்களில் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அட்டாக் செய்து பயத்தை உண்டாக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
சமூக வலைதளங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தியோ அண்ணன் சீமானை பத்தியோ யாரா சீமானை பத்தியோ இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு வேலை செய்யணும்.
இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக் பண்ணா உங்க கிராமத்துல எப்படி தண்டிப்பாங்க?
இரியா இரியா சொல்றியா சொல்றியா? இங்க கிராமத்துல இந்நேரம் கட்டி வச்சு வெந்நீரை மேல ஊத்தி கையக்கால முப்பிக்காம
விடவே மாட்டேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சல்யூட் எனக்கு அடிச்சீங்களா உங்க தோப்பை அடிச்சீங்களா? Once more.
ஏய் ஏய், யாரா நீ?
ஹாக்கி பேட் மீசைய பார்த்தா தெரியல, சிங்கம்டா.
வேட்டையாட வந்திருக்க.
திருச்சி NIT மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த புகாரில் யாராக இருந்தாலும் கைது செய்வோம் என்றும் விரைவில் அனைத்து மாணவிகளிடமும் தனித்தனியே விசாரணை நடத்தப்படும் எனவும் திருச்சி SP Varunkumar IPS தெரிவித்துள்ளார்.
யார் சார் நீங்க?
Rathnavel Pandian, deputy superintendent of police.
தெரிஞ்சுக்கணும், இது வரைக்கும் காவல் நிலையம் வரல.
வெளியில வந்திருக்கு. இது போல நிறைய பேர் அவங்க உள்ளே வீடியோ ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி சோசியல் மீடியால ஷேர் பண்ணிக்கிறாங்க.
காவல் நிலையத்துக்கு எதுவும் வரல. மற்றபடி அவங்க ஒரு பொது வெளியில் ஏதாவது பதிவிட்டு இருந்தா கூட வந்திருக்கும், சோசியல் மீடியாவில் பதிவிட்டு இருந்தா கூட வந்திருக்கும். இது வரைக்கும் எதுவும் வரல. இப்போ என்னன்னு விசாரிச்சுக்குவோம்.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அவன் வெரி டர்ட்டி வில்லன்.
அது மாதிரி புகார் நடந்துச்சுன்னா அது உங்கள்கிட்ட கொடுத்தா நடவடிக்கை எடுக்கும்.
இப்போ கொடுத்தா நடவடிக்கை எடுத்துருவோம். இப்போ கொடுக்குறாங்க, எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றாரு, எழுத்துப்பூர்வமாக என்ன புகார் கொடுத்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுத்துருவோம்.
ஆண்டவருடைய அதிசய படைப்புகள்ல அவன் ஒரு ஹீரோ ஃபாதர்.
மாணவிகளுக்கு எதுவும் வந்து எஸ்பி சார் தனியா பெண் அதிகாரிகள் நியமிச்சு எதுவும் அவங்கள்ட்ட இது தொடர்பாக எதுவும்
இப்போ அதுக்கு தான் ஃபுல்லாக பின்னாடி பார்ப்பீங்க, பெண் காவலர்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். அவங்கள தனித்தனியாக அனுப்பி பேச போகிறோம். தனித்தனியாக அவங்க கிட்ட போய் சின்ன சின்ன குரூப்பாக இருந்து பேசி என்ன தகவல் வாங்குறதுக்கு தான் பெண் காவல் ஆளுநர்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
சூப்பர்.
இல்லை, அதுதான் இப்போ நான் அவங்க என்ன கோரிக்கைன்னு நான் இன்னும் பேசலை மாணவர்கள்கிட்ட. நான் இன்ஸ்டிடியூஷனில் ஜஸ்ட் ப்ரிலிமினரியாக என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க தரப்பு கேட்டிருக்கேன். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டுட்டு முடியும்.
காவல்துறை மேல ஜனங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு.
வந்து பேரண்ட் வந்து கொடுத்தாங்க சார், நிர்வாகத்திலிருந்து கொடுத்தது கம்ப்ளைண்ட்
இல்லை, அந்த கேர்ள் வந்து ரேஸ் பண்றாங்க அவங்க அப்பா கிட்ட. அவங்க அப்பா இங்கே கிளம்பி வராரு, அவரு புகார் கொடுத்துருக்காரு.
நீங்க என்ன பண்ணுவீங்க? நாங்க வாய முட்டு போணுமா?
NIT Thuvakudi Tiruchirappalli வளாகத்தில் இந்த மாணவர்கள் இப்போ கூடியிருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தணும். இன்ஸ்டிடியூஷன்லேருந்து டைரக்டர் அண்ட் அதர் ஸ்டாஃப் வந்துருந்தாங்க. நான் போய் பேச்சுவார்த்தை நடத்தினேன். என்ன பிரச்சனைக்காக இப்படி கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீ வேறயா? நீ வேறயா?
அதுக்கு முன்னாடி எதுவும் NITலேருந்து இன்ஃபார்ம் பண்ணாங்களா சார்? எதுவும் இந்த மாதிரி
NIT கேம்பஸ்லேருந்து லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ அவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க, நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
அவங்க சொன்னது வந்து பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு சம்பந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதாவது ஒரு பர்டிகுலர் CCTV camera வேலை செய்யலை.
சாதாரண ஆள் கிடையாது, எல்லாம் ரத்தம் வெறி பிடிச்சவனா இருக்கான்.
அதே போல் இந்த பாலியல் சீண்டலுக்கு உண்டான பொண்ணு அந்த இஷ்யூவை ரேஸ் பண்ணும்போது அந்த வார்டன் அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக பேசின மாதிரியும் சப்போர்ட் பண்ணாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க.
என்ன கொடுமை சார்.
ஸோ அவங்க கோரிக்கை என்னென்னா, அந்த வார்டன் முதல்ல வந்து அப்பாலஜைஸ் பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அவங்களும் வந்து உளமாற மனதார ஒரு மன்னிப்பு நான் கேட்குறேன், நான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷப்பா. நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
பாதுகாப்பு சம்பந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதையும் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு நாளைக்குள்ளார ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறேன்னு NIT மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க.
மேடம், நான் பார்த்துக்கிறேன் மேடம். சொல்லிட்டீங்களா? நான் பார்த்துக்கிறேன் மேடம்.
படிக்கிற பசங்க பிள்ளைங்களுக்கு அந்த ப்ராமிசஸ்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்துச்சு. எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க.
அப்படி வாங்க வலிக்கு. அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
உங்கள்கிட்ட தான் டிமாண்ட் வச்சாங்க ஸ்டூடெண்ட்ஸ், வேற எதுவும் கோரிக்கைகள்?
அவங்க வந்து இந்த வெளியிலேருந்து வர்ற ஆளை வந்து உள்ளர இன்ஸ்டிடியூஷன் வரும்போது சர்டிஃபை பண்ணியிருக்கணும், தெரியாத நபர்கள் வரக்கூடாது அப்படின்றத சொன்னாங்க. அதை என்ஷூர் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
சார், அந்த நேற்று கைது செய்யப்பட்ட நபர் யார் சார்? அவர் மேலே வேற எதுவும் குற்ற புகார்கள் அந்த மாதிரி இருக்கா?
இதுக்கு முன்னாடி அவர் மேலே எதுவும் வழக்கு இல்லை. கதிரேசன்ற நபர் அவர் கைது செஞ்சாச்சு, அவர் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தியாச்சு.
அது பாசிங்கள போயிடுச்சு, திரும்பவும் கிளறா.
அவர் ஏற்கனவே இங்கே NIT வந்திருக்காரா இல்லை இதான்
கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி அவர். ஸோ அது மாறிட்டே இருப்பாங்க. இந்த IFHன்னு நினைக்கிறேன், இது ஒரு கம்பெனி கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனியில் இருக்கிற நபர். கூடுதலாக இனி வரும் காலங்களில் காவல்துறை எப்படி அணுகிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன்.
இந்தியாவுக்கு ஒரு அவமானம், அதனால தாங்கிக்கவே முடியாது.
யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
தொடர்ந்து எதுவும் கேம்ப் எதுவும் அமைக்கிறாங்க அறிவிப்பு?
அப்படி தேவையில்லை. அவங்க எல்லாம் ரொம்ப இன்ஃபார்ம்டாக தான் இருக்காங்க. நல்லா படித்த பிள்ளைங்க, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது, எப்படி ரீச் அவுட் பண்ணணும் என்னன்னு தெரியுது.
நான் தான்டா காப்பாத்தணும், வேற யார் காப்பாத்துவா?
இந்த இந்தியன் பப்ளிக் ஸ்கூலுக்கு வந்து மிரட்டல் வந்திருக்கு சார். அது சம்மந்தமாக ஏன்னா அவங்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரு 4-5 பள்ளிகளுக்கு வந்திருக்கு. நம்ம ஏதாச்சும் அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோமா?
FIR பதிவு பண்ணியிருக்கோம். அந்த இமெயிலை இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதை கிராக் பண்ணிடலாம், பிடிச்சிடலாம்.
என்னமோ உலகமே உன் காலுக்கு கீழே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுன, அடுத்த அரை மணி நேரத்தில் உன் வாழ்க்கை எப்படி மாறிச்சு பார்த்தியா?
I am saying apology and I regret that I have done that way. And whatever I have done, whatever I have done, whatever I have done. So we thought that we are supporting each and every student of yours. And
இது வரைக்கும் நீங்க எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம், ஆனா இங்க ஒழுங்கா மரியாதையா நடந்துக்கிறணும்.
இந்த பிள்ளைங்க சும்மா ஏன் சொல்லுங்க? அதனால அது 9:30ன்றது இல்லை. நீங்கள் 6 o'clock சொல்றது கேளுங்க, சொல்றது 6 o'clock மேலே வேலை இல்லை. 6 o'clock மேலே யாரையும் அலோவ் பண்ணாமல் கர்ஃப்யூ பண்ணிடலாம்.
இனிமேலாவது யாருக்கும் எங்கேயும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான்.
எங்க அம்மா 1000 ரூபாய் கடிச்சா, கல்லூரிக்கு போற என் தங்கச்சி கடிச்சா, புரட்சி பெண் திட்டத்தில் எனக்கு 1000 கொடுங்கன்னு கடிச்சா, தமிழ் புதல்வன் திட்டத்தில் எனக்கு 1000 கொடுங்கன்னு என் பிள்ளைய கேட்டாங்களே.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் சொல்லுங்க.
இப்போ நாங்கள் கேட்குறோம், உங்களை வந்து சீமான் வந்து அரசியலுக்கு வாங்கன்னு மக்கள் கூப்பிட்டாங்களா? இல்லை நாங்கள் கூப்பிட்டோமா? இல்லை நாங்கள் கேட்டோமா? இல்லை நீங்கள் வந்து மேடையை போட்டு பேசுங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்குலாம் வந்து அரசு வேலை கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்றீங்களே, நாங்கள் கேட்டோமா? எங்களுக்கு நாங்கள் ஆடு மாடு மேய்க்கிறோம், புழுக்கள்ளி போடுறோம், சாணி அள்ளி போடுறோம், எங்களுக்கு அரசு வேலை கொடுங்க நாங்கள் கேட்டோமா?
நான் மக்களை மகிழ் வைக்கிற கலைஞன். என்ன தயவு செய்து இப்படி எல்லாம் கூட்டி வச்சு அவமானப்படுத்தாதீங்க. நான் கலை வளர்க்க போறேன்.
உங்களை பத்தி நீங்க நினைக்கிற வினாடி எல்லாமே துக்கம் தான். பெல்ட் பொருந்துச்சுன்னா வயிற மறந்துருவோம், செயின் பொருந்துச்சுன்னா கழுத்தை மறந்துருவோம், மெட்டி பொருந்துச்சுன்னா காலை மறந்துருவோம், செருப்பு பொருந்து ஷூ பொருந்துச்சுன்னா என்ன குதிகால மறந்துருவோம். இது எதையாவது நாம நினைக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அது பொருந்தலைன்னு அர்த்தம்.
அட போயா.
உங்க வாழ்க்கையை நீங்க பழசு திரும்ப நினைக்கிறீங்கனாலே அந்த வினாடிகள் எல்லாமே பொருந்தாம உறுத்திக்கிட்டு இருக்குன்னு. பொருந்திய வினாடிகளை நினைப்பதும் இல்லை, பொருந்தாத வினாடிகளை மறப்பதும் இல்லை. அதனால நீங்க மறக்காம இப்ப நீங்க உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா நினைக்கிறது எல்லாமே பொருந்தாத வினாடிகளாகத்தான் இருக்கும்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.